கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இன்றைய வார்த்தை சங்கீதம் 91:15. அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளி செய்வேன். ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன். விசுவாசிக்கிறவங்க ஆமேன் சொல்லுங்க. எனக்கு அருமையானவர்களே, நீங்கள் அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது அவர் உங்களை தப்புவிக்கிறவராக இருக்கிறார். அவர் உங்களை பாதுகாக்கிறவராக இருக்கார். எப்பேற்பட்ட ஆபத்துகள் விபத்துகள் வந்தாலும் கர்த்தர் சொல்கிறாரு, நான் உங்களை இன்றைய தினம் பாதுகாப்பேன். அவருடைய பாதுகாப்பின் வளையத்துக்குள்ளே நாம் இன்றைக்கி இருக்க போகிறோம். கர்த்தர் இன்றைக்கி உங்களை எல்லாரையும் அப்படியே சுற்றிலும் பாதுகாக்க போகிறார். என்ன ஆண்டவர் சொல்கிறார், அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், என் மகன் என்னை நோக்கி கூப்பிடும்போது அவனுக்கு இதோ நான் இருக்கிறேன் என்று சொல்லி அவளை தப்புவிப்பேன். நான் அந்த மகனை தப்புவித்து ஆபத்தில் நான் அவனோடு கூட இருப்பேன். எந்த சூழ்நிலை இன்றைக்கு வந்தாலும் நான் உங்களோடு கூட இருந்து உங்களை நான் கனப்படுத்துவேன், உன்னை தப்புவிப்பேன் அப்படின்னு ஆண்டவர் வாக்கு கொடுக்குறார். நம்புறீங்களா? நிச்சயமாக தேவன் இன்றைய தினம் உங்களோடு இருப்பாராக. கர்த்தருடைய கரத்துக்குள்ளே அடங்கிருங்க. அவரை நோக்கி பாருங்கள். நீங்கள் எந்த சூழ்நிலையிலும் அவரை மாத்திரம் விட்டுட்டு போயிடாதீங்க. ஆண்டவரை மாத்திரம் நோக்கி பாருங்கள். கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் உங்கள் குடும்பத்தையும் பாதுகாக்கிற தேவனாக இருக்கிறார். அவர் எல்லாவற்றிலும் ஆண்டவர் உங்களுடைய கரத்தை பிடித்து நடத்துவார். உங்களை ஒருபோதும் கைவிட மாட்டார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நிச்சயமாக இந்த நாளை கர்த்தர் உங்களை ஆசீர்வதிச்சு கொடுப்பாராக. என் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமென்.